அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீர்நிலை புறம்போக்கில் குடியிருந்தால் உங்களுக்கு பட்டா கிடைக்குமா கிடைக்காதா? இப்படிப்பட்ட ஒரு வழக்கை கடந்த வாரம் விசாரணை செய்த சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் we Lakshmi Narayan அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நீர்நிலை புறம்போக்கை அகற்றுவதில் அரசு அலுவலர்கள் மெத்தன போக்கோட செயல்படுறீங்க, உங்களுடைய செயல்பாடு கவலை அளிக்கிறது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கினாங்க. இதுதான் செய்தித்தாள்களை முகநூல்லையும் பரவலாக பேசப்பட்டுச்சு. அப்ப இந்த தீர்ப்புக்குள்ள என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது எதுக்காக இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இதை எடுத்து படிச்சு பார்க்கல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இதுல வந்து பேசப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ரெண்டா ஒரு ஒரு வந்து மயிலாப்பூர்ல ஒரு நீர்நிலை புறம்போக்குல ஒருத்தர் வீடு கட்டி குடியிருக்கிறாரு. அந்த வீட்டை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து அந்த அரசு அலுவலர்கள் அந்த தாசில்தார் வந்து முனைப்பு காட்டி நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக அவங்க நீதிமன்றத்தை நாடிக்கிட்டே இருக்காங்க. சம்பந்தப்பட்ட மனுதாரர்கள் நாடும்போது நீதிமன்ற பரபரப்பு தீர்ப்பு சொல்லி அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு வழக்குலையும் தீர்ப்பு சொல்லிட்டே வருது சொல்லிட்டே வந்து இந்த வழக்குல என்ன சொல்லுது அப்படின்னா, இத்தனை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இப்போ வரைக்கும் நீங்களும் நோட்டீஸ் கொடுக்குறீங்க, அவங்களும் நீதிமன்றம் வராங்க, நாங்களும் உத்தரவு பிறப்பிக்கோம், ஆனா இதெல்லாம் நீங்க செயல்படுத்துற மாதிரி தெரியல. இன்றளவும் அந்த நீர்நிலை புறம்போக்கை உங்களால இடிக்க முடியல, அதை பாதுகாக்க முடியல. உங்களை ஏன் வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நீங்க அதை வந்து நீர்நிலை புறம்போக்கை வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லி நீங்க பார்த்து பாதுகாத்திருக்கலாமே, கெட்டினதுக்கு அப்புறம் இப்படி இடிக்கிறதுக்காக நீங்க முயற்சி செய்றீங்க, இருந்தாலும் நீர்நிலை புறம்போக்கு பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்புல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போறோம். இந்த வழக்கை தொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா செல்வி குருமான்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து சென்னை உயர் உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. யாரெல்லாம் எதிர்மனுதாரராக சேர்த்திருக்காங்க அப்படின்னா, அது நீர்நிலை புறம்போக்கு என்பதால் அந்த வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்டோடைய செக்ரட்டரியை சேர்த்திருக்காங்க. அடுத்தபடியாக அந்த லேண்ட் கமிஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் நில நிர்வாக ஆணையரை சேர்த்திருக்கிறாங்க. மாவட்ட சென்னை மாவட்ட ஆட்சியர், மயிலாப்பூர் தாசில்தார், திரும்ப எவிக்ஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடிய அந்த டிபார்ட்மெண்டோட இன்ஜினியரையும் இவங்க சேர்த்திருக்காங்க. சேர்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மயிலாப்பூர் தாசில்தார் எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்தாரு. இந்த நோட்டீஸின் படி ஏழு நாட்களுக்குள் நீங்க வீட்டை காலி செய்யணும், நாங்க அந்த வீட்டை இடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. நாங்க இத்தனை வருஷமா குடியிருக்கிறோம், திடீர்னு வீட்டை இடிக்க சொல்றாங்க, இடிக்க போறோம்ங்க. எங்கிட்ட எல்லா ஆவணமும் இருக்கு, கரண்ட் பில் இருக்கு, வீட்டு ரசீது இருக்கு, எங்கிட்ட மேலும் குடிநீர் ரசீது இருக்கு, எல்லாமே இருக்கு. எங்களுக்கு அதுக்கு பட்டா கொடுக்கணும், நாங்க இது சம்பந்தமாக ஏற்கனவே மனு கொடுத்துருக்கோம் பட்டா கொடுக்க சொல்லி அப்படின்னு சொல்லி இதை நீங்க இந்த அவங்க கொடுத்த நோட்டீஸை, தாசில்தார் கொடுத்த நோட்டீஸை நீங்க தள்ளுபடி செய்யுங்க, குவாஷ் பண்ணுங்க, ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட அந்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் அந்த we Lakshmi Narayan அவர்களும் அரசு தரப்பு வாதத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அரசு தரப்புல இருந்து ஒரு கவுண்டர் ஃபைல் தாக்கல் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது இப்ப மட்டும் இந்த வழக்கு நடத்தப்படல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே அப்போதைய தாசில்தார் வந்து இவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, இது நீர்நிலை புறம்போக்குல இருக்கு, நீங்க உடனடியாக காலி செய்யணும், நாங்க இடிக்க போறோம்னு கொடுக்குறாங்க. இதனை எடுத்து அவருடைய வீட்டுக்காரர், அந்த செல்வி அவர்களுடைய வீட்டுக்காரர் மாரிச்சாமி குருமான்ஸ் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு number W P writ petition number முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு ஆஃப் டூ தௌசண்ட் பிப்டீன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரணை செய்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த வழக்கு சம்பந்தமா அவர் பட்டா கேட்டு வந்திருக்கிறாரு, இது உரிய முறையில் நீங்க விசாரணை நடத்தணும்னு சொல்லி தாசில்தாருக்கும் கலெக்டருக்கும் ஒரு உத்தரவு பிறப்பிச்சு இந்த வழக்கை முடிச்சு வைக்குது. இடைக்கால பாதுகாப்பும் அவர்களுக்கு கொடுக்குது. இது சம்பந்தமாக விசாரணை எடுத்து இதுக்கு சம்பந்தமா மாவட்ட ஆட்சியர் என்ன பண்றாரு அப்படின்னா, இது என்ன சாத்தியம் இருக்கா இல்லையான்னு சொல்லி ஒரு அறிக்கை கேட்கிறாரு. ரெண்டாவது, இவங்க மாவட்ட ஆட்சியருக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, பட்டா கேட்டு எங்களுக்கு இதை கொடுங்கன்னு சொல்லி. ரெண்டாவது, தாசில்தாருக்கும் ஒரு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு பட்டா கொடுக்குறாங்க, மனு கொடுக்குறாங்க பட்டா கேட்டு. இதை விசாரணை செய்த தாசில்தார் என்ன பண்றாரு, மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அந்த ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. என்ன பிறப்பிக்கிறார் அப்படின்னா, இந்த இடம் வந்து வரைமுறைப்படுத்த முடியாத ஒரு இடம், ரெகுலரைஸ் பண்ணவே முடியாது, ஏன்னா இது நீர்நிலை புறம்போக்கு, பட்டா கொடுப்பதற்கு சில விதிமுறைகள் இருக்கு. ஒருவர் அரசு புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டியிருக்காருன்னா கிராமப்புறங்கள்ல ஐந்து ஆண்டுகளும் நகர்ப்புறங்கள்ல பத்து ஆண்டுகளும் குடியிருந்தாங்கன்னா பட்டா கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா அவங்க அரசு விதிகளுக்கு உட்பட்டு ஏழைப்பாளையாக இருக்கிறாங்க, வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க, அரசு நிர்ணயம் செய்யக்கூடிய வருமானத்தை விட கீழே இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நாங்க இலவச வீட்டு மனை, வாடகை வீட்டுல இருக்காங்க இலவச வீட்டு மனை பட்டாவாக கொடுப்போம். இல்ல அப்படின்னா இந்த மாதிரி வரைமுறை பயப்படுத்த முடியாத நீர்நிலை புறம்போக்கு, ஏரி புறம்போக்கு, குளத்து புறம்போக்கு, மயான புறம்போக்கு, இந்த மாதிரி மந்தவழி புறம்போக்கு, இந்த மாதிரி புறம்போக்குகள்ல வந்து பட்டா கொடுப்பதற்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி இது உண்மையிலேயே நீர்நிலை புறம்போக்கு தான் இவங்க குடியிருப்பது, பட்டா கொடுக்க சாத்தியம் இல்லைன்னு சொல்லி ஒரு அவர் ஒரு பதில் அறிக்கை அறிக்கையை வந்து அந்த மனுதாரர் கொடுத்துருந்தாரு. இதனை எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மீண்டும் அந்த மாரிச்சாமி குர்மான்ஸ் வந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க டிவிஷனல் பெஞ்சில். அப்ப டிவிஷனல் பெஞ்சில் அந்த வழக்கு நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா டபிள்யூபி ரிட் பெட்டிஷன் முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட அப்போதைய டிவிஷனல் பெஞ்ச் நீதியரசர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது என்னன்னு பார்த்து ஒரு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு உடனடியாக நீர்நிலை புறம்போக்குன்னு இதை அகற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு இந்த ரிட் மனுவை வந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தள்ளுபடி செஞ்சிருந்தாங்க அந்த டிவிஷனல் பெஞ்ச். தள்ளுபடி செய்வது மட்டுமல்ல, உங்கள்கிட்ட உண்மையிலேயே உங்களுக்கு அதன உரிமை இருக்கு, உங்கள்கிட்ட ஆவணங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க அது சம்பந்தமாக அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க, உங்களுக்கு சுதந்திரமான ஒரு வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி தாரோம் அப்படிங்கிற மாதிரி அந்த டிவிஷனல் பெஞ்ச் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கு. அந்த உத்தரவுக்கு இணங்க இவங்க ஒரு அறிக்கை தாக்கல் செய்யறாங்க. எந்த மாதிரி தாக்கல் செய்யறாங்கன்னா, அந்த சர்வே நம்பரை மாற்றம் செஞ்சு தாக்கல் பண்ண பண்றாங்க. இது அரசு வந்து கண்டுபிடிச்சிருது. கண்டுபிடிச்சிட்டு இந்த சர்வே நம்பர் மாற்றி இருக்காங்க. இவங்க சொல்லியிருக்க சர்வே நம்பர் வந்து தவறு, இவங்க இருக்கக்கூடிய சர்வே நம்பர் பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த சர்வே நம்பர் வந்து நீர்நிலை புறம்போக்கு, அதனால நாங்கள் அகற்ற போறோம்னு சொல்லி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மயிலாப்பூர் தாசில்தார் அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாரு, ஏழு நாள்ல காலி செய்யணும். இதை எதிர்த்து தான் அந்த செல்வி குருமான்ஸ் அப்படிங்கிறவங்க அந்த சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க. இந்த வழக்கை விசாரணை செய்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் வி லட்சுமி நாராயணன் அவர்களும் ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இப்ப இவங்களை காலி பண்ண சொல்லிட்டீங்க, வீடை இடிக்க போறீங்க, எங்க போவாங்க, என்ன பண்ண போறீங்க, இதுக்கு என்ன மாற்று ஏற்பாடு நீங்க செய்ய போறீங்க அரசு தரப்புல இருந்து அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுக்கு அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு மாற்று ஏற்பாடு நாங்க ஏற்பாடு பண்ணிட்டோம். ஏன்னா இப்ப வந்து ஒருத்தர் நீர்நிலை புறம்போக்கு இல்லாத இடத்துல வரைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல ஒருத்தங்க குடியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதே இடத்த பட்டா கொடுப்போம். ஆனா இவங்க நீர்நிலை புறம்போக்குல குடியிருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த இடத்தை பட்டா கொடுக்க முடியாது. மாற்றாக இவங்களுக்கு ஒரு மாற்று வீடு நாங்க கொடுக்க போறோம். அந்த வீடு தயாராக நிலையில இருக்கு, அந்த வீட்டுக்கான சாவி இந்தா இருக்கு, உடனடியாக இவங்க இந்த வீட்டை காலி செஞ்சு அந்த வீட்டுல இவங்க குடி போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்குல வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க. உடனே இது வந்து ஒரு சிறப்புமிக்க தீர்ப்பு தான். என்ன அப்படின்னா, ஒரே வழக்குல ரெண்டு மாங்காண்டக்காரி ஆக்கிரமிப்பு அகற்றப்படுது, சம்பந்தப்பட்ட நபருக்கு இலவசமாக வீடும் கிடைச்சிருச்சு. அதனால வந்து அவங்கள அப்படியே இடிச்சு தள்ளலை. இப்ப பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சென்னையிலேயே அந்த அனங்காப்புதூர்ல எல்லாம் வீடுகள் இடிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி அப்படி இடிச்சு அவங்கள அப்படியே ரோட்ல நிக்க விடாம அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு தாரோம், மாற்றாக வீடு கட்டி தந்திருக்கோம், அந்த வீட்டினுடைய சாவி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நீதிமன்றத்துல பதிவு செய்யப்படுது. இதை பதிவு செஞ்ச நீதியரசர்கள் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் வி லட்சுமி நாராயணன் அவர்களும் இது அந்த வழக்கு அந்த தீர்ப்புல பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்களுக்காக சாவி வீடு கட்டி தயாரா இருக்கு, சாவி இருக்கு, நீங்க வாங்கிட்டு அங்க போங்க, இந்த நீர்நிலை புறம்போக்கு உங்களை பட்டா தர முடியாது, உடனடியாக இடிச்சு அகற்றம் செய்து அரசு பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்புல தான் அது சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய செயல்பாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ஒரு ஆக்கிரமிப்பை உங்களால் அகற்ற முடியல, மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தை நாடுறீங்க. அவ அரசு அலுவலர்களுடைய போக்கு மெத்தன போக்காக இருக்கு, ரொம்ப கவலை அளிக்குது. நீங்க வந்து ஒரு விஷயத்தை செய்வீங்களா என்பதை நம்பிக்கை இழந்துருச்சு, மக்கள் மத்தியில நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீர்நிலை புறம்போக்கு அகற்றுவதில் உங்களுடைய செயல்பாடு துளியும் ஒரு அடுத்த நிலை, அதாவது முன்னே முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை பதிவு செஞ்சிருக்கு. இதுபோல் மீண்டும் ஒரு தீர்ப்பை நாம் படிப்போம். படிச்சுட்டு அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை நம்ம பார்ப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.